Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 130:7. கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது கர்த்தருடைய கிருபை, இரண்டாவது அவருடைய திரளான மீட்பு. இவைகளை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை நாம் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பி, ஆண்டவரே என் பாவங்களை மன்னித்து என்னை குணமாக்கும், என்னை ரட்சித்துக் கொள்ளும் என்று கேட்கின்ற பொழுது அவருடைய கிருபை நம்மேல் அதிகமாய் ஊற்றப்படுவதை உணர்வோம். ஏனென்றால் காலைதோறும் அவருடைய கிருபைகள் இரக்கங்கள் புதியவைகளாயிருக்கின்றன. அவர் நம்மீது தயவாய் இறங்கி கிருபையினாலே நம்மை ரட்சித்துக் கொள்ள விரும்புகின்றார். அப்பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம். ஏனென்றால் கர்த்தரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து உலகிலே வந்து அவர் ஒருவரே நம்மை மீட்க வல்லவர். அவர் மட்டுமே நம்மை மீட்கக்கூடியவர். இதை உணர்ந்து கர்த்தரிடம் நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது அவரிடமிருந்து மீட்பும் ரட்சிப்பும் நாம் பெற்றுக்கொள்ள இயலும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபையை பெற்ற மக்களாய் அவருடைய ரட்சிப்புக்குள்ளாக நாம் ஜீவிக்க நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மிடத்திலே கிருபை உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதன் நிமித்தமாய் உம்மிடத்திலிருந்து திரளான மீட்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீர் இன்று உறுதி பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, எங்கள் பாவங்களை ஒரு விசை மன்னித்து உமது கிருபையினாலே எங்களை சூழ்ந்து கொள்ளும். உமது இரட்சணியத்தினாலே, உமது மீட்பினாலே, ரட்சிப்பினாலே எங்களை முடிசூட்ட வேண்டுமாய் செபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. ஏற்கனவே உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி சொல்ல வந்திருக்கும் உம் பிள்ளைகளை மென்மேலும் உற்சாகப்படுத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.